அந்த வீடியோவை எல்லாமே வந்து மறைத்து வைத்து விட்டோம். ஏனென்றால் போலீஸ் சகோதரர் வண்ணார்பேட்டையிலிருந்து நமக்கு எனக்கு கால் பண்ணி ஒரு சகோதரராக நிறைய அட்வைஸ் பண்ணினார். அந்த சகோதரரை போலீஸ் சகோதரரை நான் கண்டிப்பாக நான் பாராட்டுகின்றேன். ரொம்பவும் ஜென்யூனாக அவர் நிறைய காரியங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி இது நிமித்தம் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த பெண் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் நீங்கள் அதை எல்லாத்தையுமே மறைத்து வைத்து விடுங்கள் என்று வந்து அவர் கூறினார். ஆனால் அந்த சகோதரர் அந்த பெண் பாதிக்கப்பட்டது நிமித்தம் அந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து எல்லாத்தையும் மறைத்து வைத்து விட்டேன். ஆகையால் இதை குறித்து நம்ம இந்த விரிவாக வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பெண்ணை முன்னிறுத்தின நிமித்தமாக பெண் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக மாத்திரம்தான் நான் அந்த காரியத்தை வந்து செய்துள்ளேன். இப்போ நம்ம வந்து ஒரு நாத்தானை குறித்து பார்க்க போகிறோம். அதாவது நாத்தான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுங்க, இவர் பாஸ்டர் எக்ஸ், பாஸ்டர் எக்ஸை விட்டுருங்க. இப்போ நாத்தான் எக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நாத்தான் எக்ஸ் வந்து என்ன பண்ணினார் என்றால், அதாவது இந்த வீடியோவை எல்லாம் மறைத்து வைக்கிறதுக்கு இந்த பாஸ்டர் எக்ஸுக்கு இருந்த ஆதங்கத்தை விட இந்த நாத்தான் எக்ஸுக்கு வந்து ரொம்ப ஆதங்கமாக இருந்தது. அதாவது இந்த நாத்தான் எக்ஸ் இந்த வீடியோவை மறைத்து வைத்து மறைத்து வைக்கிறதுக்கு ரொம்பவும் முனைப்பு காட்டினார். அதுதான் எனக்கு ஏன் என்று புரியவில்லை. அதாவது இந்த நாத்தான் எக்ஸ் என்ன பண்ணினார் என்றால், நீங்கள் அந்த வீடியோவை மறைத்து வைக்கவில்லை, நீங்கள் அது பண்ணவில்லை, மறைத்து வைங்கள், மறைத்து வைங்கள், மறைத்து வைக்காவிட்டால் உங்களை போலீஸ் ரிமாண்ட் பண்ணிடுவாங்க, அது பண்ணிடுவாங்க, இது பண்ணிடுவாங்க, அது அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் என்றது பயமுறுத்தினார். ஆனால் நான் நான் அந்த போலீஸ் சகோதரர்கிட்ட பேசும்போது போலீஸ் சகோதரர் ரொம்ப ஜெனியூனாகவும் ரொம்ப ஒரு அன்பினாகவும் ஒரு சகோதரத்துவத்தோடு என்னிடத்துல இருந்து பேசினார். அப்போ எனக்கு ஒன்று தென்பட்டது, என்னடா போலீஸ் சகோதரர் இப்படி பேசுகிறார், ஆனால் அந்த நாத்தான் ஏன் இதில் தீவிரமாக முனைப்பு காட்டுகிறார், எதற்காக எங்கள் நம்மளை பயமுறுத்துகின்றார் அந்த வீடியோவெல்லாம் இது பண்ணுறதற்கு என்பது எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஆகையால் விசுவாசிகளே, அதை நாத்தான் எக்ஸ் ஏன் எதற்காக அப்படி செய்தார் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் இன்னும் வருங்காலங்களில் அந்த உண்மையெல்லாம் வெளியே வரும். ஒருவேளை அந்த நாத்தான் எக்ஸ் ஏதாவது பெற்றுக்கொண்டிருந்தால் கடவுளுக்கு தெரியும், நம்ம வந்து ஒன்றும் தெரியும், நம்மக்கிட்ட வந்து மறைக்கலாம் எல்லாவற்றையுமே. ஆனால் ஒரு ஒருவேளை ஒருவேளை அந்த சம்பவம் உண்மையாக இருந்தால், உண்மையா என்பது எனக்கு தெரியவில்லை, ஆனால் அவர் முனைப்பு காட்டின நிமித்தம் நான் அதை உணர்ந்து கொண்டதை நான் வீடியோவில் வந்து பதிவிடுகிறேன். ஒருவேளை அது உண்மையாக இருந்திருந்தால் கண்டிப்பாக கடவுளுடைய கோபாக்கன அவர் மேலே வரும். அதனால் ஒரு ஒரு அந்த நாத்தான் எக்ஸ் கூட அந்த வீடியோவை பார்க்கலாம். அதனால் அப்படி ஏதாவது நடந்திருந்தால் அவர் மனம் திரும்பட்டும். அல்லாவிடில் கடவுள் கடவுளுடைய கோபாக்கனை வரும்போது வந்து யாரும் வந்து இது பண்ண முடியாது. அந்த சரி, உலகத்தின் ரீதியாக வந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். நம்ம வேதத்தின் ரீதியாக பார்க்கும்போது இந்த உலகத்துடைய ஃபுல் கண்ட்ரோலுமே வந்து யார்கிட்ட இருக்குன்னா கடவுள்கிட்ட தான் இருக்குது. கடவுள் ஒருத்தனுக்கு வந்து செக் வைக்கும்போது ஒருத்தனும் தப்ப முடியாது. அதை விசுவாசிகள் நீங்களும் புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த நாத்தான் எக்ஸும் புரிஞ்சு கொள்ளட்டும், இந்த பாஸ்டர் எக்ஸும் வந்து புரிஞ்சு கொள்ளட்டும். ஆனால் இவர்கள் எல்லாரும் மனம் திரும்புவதற்காக உள்ள ஒரு பதிவு தான். மனம் திரும்பினார்கள் என்றால் தப்பு தப்புவார்கள். அது அவர்கள் அவர்களுடைய உள்ளந்திரியங்களை அவர்கள் அறிவார்கள், அவர்கள் பண்ணினார்களா பண்ணலையா என்பதை. பண்ணியிருந்தால் அவர் மனம் திரும்பணும். மனம் திரும்பாத பட்சத்தில் கடவுள் செக் வைக்கும்போது ஒருத்தரும் தப்ப முடியாது.
மனிதர்கள்ட்ட வேணால் இப்படி அப்படி இப்படி இப்படின்னு ஏமாற்றலாம், நம்மக்கிட்ட வேணால் டாக்டிக்ஸ் காட்டலாம். ஆனால் அதே போல தான் அந்த நாத்தான் எக்ஸ் வந்து என்கிட்ட வந்து டாக்டிக்ஸ் காமிச்சார். அந்த டாக்டிக்ஸ்களெல்லாம் அதாவது என்கிட்ட வந்து பலிக்காது. ம் அயல் அவர் முதலாவது தெளிவாக புரிஞ்சு கொள்ளட்டும். ம் ஆகையால் ஏனென்றால் சத்தியம் என்னமோ சத்தியத்தை தான் நம்ம வந்து போதிக்கணும். உண்மை எதுவோ அந்த உண்மையை போதிக்கணும். உண்மையும் பொய்யும் மாறி மாறி பேசி கொண்டிருந்தால் கடவுளுடைய கோபாக்கணம் வரும். அது தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும் விசுவாசிகளே. ஆகையால் இப்பொழுது இந்த மாதிரி பாஸ்டர்கள், இப்படிப்பட்ட பாஸ்டர்கள் நிறைய பாஸ்டர்கள் வந்து பெருகி கொண்டிருக்கிறார்கள், கள்ள பாஸ்டர்கள். இப்படி பெண்களை முன்னாடி நிறுத்திவிட்டு இவர்கள் பின்னாடி ஒளிந்து கொண்டிருக்கிற இந்த பாஸ்டர்கள், இப்படிப்பட்ட பாஸ்டர்கள் வந்து பெருகிறதற்கு மேஜரான காரணம் இப்படிப்பட்ட நாத்தான்கள் மாதிரி வேட. ஆனால் இவர்களை வந்து பாஸ்டரும் கிடையாது, நாத்தானும் கிடையாது. இப்படிப்பட்ட நாத்தான்களும் இப்படிப்பட்ட பாஸ்டர்களும் உருவாவதற்கு மேஜரான காரணம் என்பதை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாத்திற்கும் மூல காரணம் வந்து ராங் டாக்ட்ரின், கள்ள போதனைகள் தான் வந்து காரணம். கள்ள போதனைகள் தான் வந்து கள்ள போதகர்களை உருவாக்குகிறது என்பதை நாம் விரிவாக வந்து பார்க்க போகிறோம். ஏன் இப்படிப்பட்ட போதகர்கள் உருவாகிறார்கள் என்றால், போதகர்கள் போதகர்களாக இவர்கள் வந்து மனம் திரும்ப போவதில்லை. இப்படிப்பட்ட ஏமாத்து நாத்தான்களும் மனம் திரும்ப போவதில்லை. ஆனால் விசுவாசிகளே ஆகிய நீங்கள் மனம் திரும்பிவிட்டால் இவர்கள் எல்லாரும் மனம் திரும்பி விடுவார்கள். அதனால் விசுவாசிகளுக்கான பதிவு தான் இது. விசுவாசிகளே தயவு கூர்ந்து அந்த வீடியோவை வந்து கேட்டு நீங்கள் மனம் திரும்புங்க. நீங்கள் மனம் திரும்பிட்டேன்னா இப்படிப்பட்ட பாஸ்டர்கள் எழும்ப போவதில்லை. அப்படின்னா வேதத்தினுடைய டாக்டரின் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து வந்து இந்த இப்படிப்பட்ட அந்த கட்டட ஆலயங்களை அவர் நிராகரித்து விட்டார். அது தெளிவாக நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்ளணும். உங்கள் சரீரம் தான் தேவனுடைய ஆலயம் என்பதை கொண்டு வந்து விட்டார். ம் நீங்கள் இன்னும் கட்டட தான் ஆலயம், வா வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகணும், ஒரு பாஸ்டர் கீழே இருக்கணும்னு நீங்கள் இதை மிஞ்சி பெய் கொண்டு இருந்தால் இப்படிப்பட்ட கள்ள போதகர்கள் எழும்பதான் செய்வார்கள். அவர்கள் மனம் திரும்ப போவதில்லை நீங்கள் மனம் திரும்பாத பட்சத்தில். ஆகையால் இந்த டாக்டரின், இப்படி கட்டட ஆலயம் ஏழாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை போக வேண்டும் போக வேண்டும் ஒரு டாக்டரின் வச்சிருக்கார்கள். அந்த டாக்டரின், இந்த கள்ள டாக்டரின் தான் வந்து கள்ள போதகர்களையும் இப்படிப்பட்ட பெண்களை முன்னிறுத்தி கொண்டு பின்னாடி இருந்து கொண்டிருக்கிற பாஸ்டர்கள் வந்து பெருகி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், கட்டட ஆலயத்தை இயேசு கிறிஸ்து நிராகரித்து விட்டார். நீங்களே அந்த ஆலயம். உங்களுக்குள்ளே தேவ ஆவி வாசம் பண்ணுகின்றது. தேவ ஆவி உனக்குள்ளாக இருக்கு. தேவ ஆவி உன்னை வழிநடத்த வேண்டும். ஒரு பாஸ்டர் உன்னை வழிநடத்தக்கூடாது. ஆக இந்த சத்தியத்தைக்குள்ள நீங்கள் வரும்போது இப்படிப்பட்ட கள்ள பாஸ்டர்கள் எல்லாரும் நிர்மூலமாக்கப்படுவார்கள். அதை விசுவாசிகளை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த கட்டட ஆலயமும் திரித்துவமும், இவர்கள் திரித்துவம் என்ற ஒரு மூன்று கடவுளை வைத்துக் கொண்டிருப்பார்கள். இது எல்லாமே வந்து ஒரு மூல காரணம். அதை குறித்து இந்த திரித்துவத்தை குறித்து நம்ம இந்த வீடியோவில் வந்து விரிவாக வந்து பார்ப்போம். ஏனென்றால் இது எல்லாமே ஒரு விக்கிரகம். கட்டட ஆலயமே ஒரு விக்கிரகம். அதை விக்கிரகத்தோட மூன்று கடவுள், ரெண்டு கடவுள். ஏனென்றால் வேத வசனம் திட்டமும் தெளிவாக வேதம் ஃபுல்லாக என்ன எம்பசைஸ் பண்ணுகிறது என்றால், தேவன் ஒருவரே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, எல்லா இடத்துலையும் ஒருவரே ஒருவரேன்னு வருது. ஆனால் வேதம் வந்து அவர் மூன்றாக அவர் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவராக பிரித்து காண்பித்தாலுமே அவர் ஒன்று ஒன்று தான் கூறிக்கொண்டிருக்குது. அப்படி என்றால் அந்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரை நம்ம ஒன்றாக தான் பார்க்க வேண்டும் என்பதை தான் வேதம் ஃபுல்லாக எம்பசைஸ் பண்ணி கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் என்ன பண்ணுவார்கள், இல்லை இல்லை மூணு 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 நான் மூணுக்காக தேடிக்கொண்டு ஏதாவது வசனங்களை பார்த்து கொண்டே இருப்பார்கள். அப்படி என்றால் இவர்கள் வேதத்துக்கு விரோதமாக செல்லுகிறார்கள். என்னோட வேதம் என்ன எம்பசைஸ் பண்ணுது, ஒருத்தருங்கிறத எம்பசைஸ் பண்ணு, அது அதை ஒருத்தருங்கிறத இவங்களால சொல்ல முடியலை. இதுதான் வந்து காரணம். இது காரணம் வந்து எல்லாமே விக்கிரகம். எப்படி விக்கிரகத்துக்கு நேராக திரும்ப செல்லலாம் என்பதை வேதத்தை இவர்கள் ஆராய்ந்து பார்த்து கொண்டு மூன்று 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 எங்கெல்லாம் இருக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இடத்துலையும் அது இருக்காது. இப்பொழுது இதே போல இந்த ஒரு ஸ்ரீலங்கா போதகருக்கு நான் ஒரு கேள்வியை கேட்டிருந்தேன். உங்களுடைய பிதாவின் பெயர் என்ன என்று நான் கேட்டிருந்தேன். நான் என்னுடைய பிதாவின் பெயர் என்ன என்பதை நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்றேன். நான் தெளிவாக உங்களுக்கு யாத்திராகமத்திலிருந்து ஒவ்வொரு வசனங்களின் வாயிலாகவும் நான் என்னுடைய பிதா பெயர் என்ன என்பதை நான் கூறப்போகிறேன். தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். ம் இவர்கிட்ட நான் பிதாவின் பெயர் என்ன என்று கேட்டிருந்தேன். கேட்ட உடனே அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
இப்பொழுது சகோதரன் மகேந்திரன் அவர்களும் சகோதரன் ஆஸ்டின் அவர்களும் கேட்ட கேள்வியிலே அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள் எங்களிடத்தில். உங்களுடைய கடவுளுடைய பெயர் என்ன? உங்களுடைய பிதா யார்? இதை கேட்கும் பொழுது நான் மிகவும் துக்கம் அடைகிறேன். ஏனென்றால் என்னுடைய சலனின் பேரை பாருங்க, கிரைஸ்ட் ஜீசஸ் is Jehovah. அதாவது மெசியாவாக வந்த இந்த இயேசு கிறிஸ்து ஜெகோவா என்பதை நான் ஏற்றுக்கொண்டுதான் என் சலனை ஆரம்பித்திருக்கிறேன். ஆகையால் இயேசுவை யெகோவாவாகவும் சர்வ வல்லமுள்ளவராகவும் நித்திய பிதாவாகவும் ஏசாயா ஒன்பது ஆறின் படி நாங்கள் மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொள்கிறோம்.
என்னுடைய சேனலை நீங்கள் பார்க்கலையா? என்னுடைய சேனல்லே பாருங்கள், கிரைஸ்ட் ஜீசஸ் is Jehovah அப்படின்னு தான் நான் வைத்திருக்கிறேன் என்று அவர் வந்து சேனல் பேரை காமிச்சிருக்கார். எவ்வளோ பெரியதான ஒரு குழப்பத்தின் ஆவி இவர்களுக்குள்ளாக இருக்கிறது என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்க. இப்படிப்பட்ட குழப்பத்தை உண்டு பண்ணுகிறது தான் அந்த திரித்துவம். இவர் சொல்றது சேனல்ல பேர்ல என்ன வச்சிருக்காருன்னா கிரைஸ்ட் ஜீசஸ் is ஜெஹோவான்னு வச்சிருக்காரு. ஆனால் அவரோட போதிக போதனை எப்படி இருக்கிறது என்றால் கிரைஸ்ட் ஜீசஸ் is not ஜெஹோவான்னு போதிச்சு கொண்டிருக்கிறார். இப்பொழுது நாங்கள் என்ன கூறிக்கொண்டிருக்கிறோம் என்றால் கிறிஸ்து தான் அந்த பிதா ஜெஹோவா என்பதை நாங்கள் போதித்துக் கொண்டிருக்கிறோம். இவர் அதைத்தான் சேனல் நேம்ல வைத்திருக்கிறார். ஆனால் அவர் போதனையே எப்படி இருக்கிறது என்றால் இல்லை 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 கிரைஸ்ட் ஜீசஸ் is not ஜெஹோவான்னு போதித்துக் கொண்டிருக்கிறார். அப்படின்னா பாருங்க, அவர்கள் பேசுவது ஒன்றாக இருக்கிறது, அவர்கள் செயல்பாடு ஒன்றாக இருக்கிறது. அப்படின்னா பிதாவின் பெயர் வந்து ஜெகோவான்னு சொன்னாருன்னா அப்படின்னா அந்த ஜெகோவா தான் ஜீசஸ் கிரைஸ்ட்னா அப்படின்னா திட்டமும் தெளிவாக அவரை என்ன கூறுகிறார் என்றால் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் கடவுள் என்று கூறுகிறார். அவரை வாயினால் கூறுகிறார், ஆனால் நடக்கையில் அப்படி இல்லை. எவ்வளவு பாருங்க, இப்படிப்பட்ட குழப்பத்தின் ஆவி. இப்படி குழப்புவார்கள். திரு கிரைஸ்ட் ஜீசஸ் is ஜெகோவாம்பாங்க, திரு not ஜெகோவாம்பாங்க, இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். எல்லாம் குழப்பது எதற்காக என்றால் எல்லாம் பிசாசின் ஆவி. இந்த பிசாசின் ஆவிகள் பெருகுவதனால்தான் இப்படிப்பட்ட பாஸ்டர் எக்ஸுகளும் இப்படிப்பட்ட நாத்தான் எக்ஸுகளும் பெருகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த டாக்டரின் உடைக்கப்பட வேண்டும்.
ஆனால் என்னுடைய சேனலை நீங்கள் வர்ற போகிற எல்லா வீடியோக்களும் திரித்துவத்தை குறித்து நான் எல்லா விதமான எக்ஸ்பிளனேஷனும் உங்களுக்கு கொடுத்து, இந்த டாக்டரின் உடையும் போது கிறிஸ்து வெளிப்படுவார். அதான் நம்ம வருங்காலையில் வந்து நடக்கப் போகிறது. இப்பொழுது அடுத்தது இந்த எஸ்பிஎஃப்ஏ மினிஸ்ட்ரிங்கிறவர் என்று நான் கேள்வி கேட்டோன்னா நிறைய கேள்வி கேட்டிருந்தார். என்ன கேள்வி என்றால், ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறில் சிருஷ்டித்தார், ஒன்று இருபத்தி ஏழில் சிருஷ்டித்தார் என்று தானே வருகிறது, ஒன்று இருபத்தி முப்பத்தி ஒன்றில் பார்த்தார் என்று தானே வருகிறது, அதெல்லாம் சிங்குலரில் தானே இருக்குது, எனக்கு அதுக்கு ஆன்சராக கொடுங்க என்று கேட்டேன். அவர் என்ன போன வீடியோல கூறியிருந்தேன், அவர்கள் அவர் வந்து இந்தியா வெற்றி பெற்றதுன்னாரு. இந்தியாவுக்குள் பன்னெண்டு பேர் இருக்கிறார்கள், ஆனால் வெற்றி பெற்றது தானே வருது அப்படின்னா நான் என்ன கேட்டிருந்தேன், அப்படின்னா சிருஷ்டித்தது பார்த்தது தானே இருக்க வேண்டும், ஏன் பார்த்தார் ஏன் சிருஷ்டித்தார் என்று இருக்கிறது என்று நான் திரும்ப கேள்வி கேட்ட உடனே அவர் மாற்றி அடுத்தது என்ன கூறினார் என்றால், அதையும் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் லிஸ்ட் பண்றேன் பாருங்க. கொத்தனார் வீட்டை கட்டினார் என்று வந்து வந்து ஒரு பதில் அளித்தார். காமெடியாக இருந்தது. அப்படின்னா கொத்தனார் வீட்டை கட்டினார்னா அப்படின்னா எப்படி இருக்கணும்? கொத்தனார் வீட்டை கட்டினார். இப்போ அந்த கொத்தனார்ல ரெண்டு கொத்தனார் இருந்தாங்க, மூன்று கொத்தனார் இருந்தார்கள் என்றால் வீட்டை கட்டினார்கள் தான் என்று தானே வர வேண்டும். உங்களுக்கு தமிழ் தெரியும், தமிழ் படித்திருக்கிறீர்கள் அல்லவா? அப்படின்னா கொத்தனார் வீட்டை கட்டினார்னா அது உங்க ஒரு கொத்தனாராக தான் இருக்கணும். இப்போ ரெண்டு கொத்தனார் மூன்று கொத்தனார் வீட்டை கட்டினார்னா வீட்டை கட்டினார்கள் என்று வர வேண்டும். ஆனால் ஆதியாகமம் ஒன்று முப்பத்தொன்னில் பார்த்தார் என்று அல்லவா வருகிறது, ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழு சிருஷ்டித்தார் என்று அல்லவா வருகிறது என்று நான் திரும்ப கேள்வி கேட்டிருந்தேன். முதல்ல இந்தியா வெற்றி பெற்றதுனாரு, அதற்கு கேள்வி கேட்டோம்னா இப்படி மடக்கினார் கொத்தனார். இதுக்கு அவருக்கு பதில் தெரியல. ஒன்று அடுத்தது என்ன சொல்லிட்டார் தெரியுமா? அதையும் நீங்கள் லிஸ்ட்ல பாருங்க. என்ன கூறியிருக்கார் என்றால், இல்ல பிதா குமாரன் உண்டாக்குவதை பிதா பார்த்தார் அல்லவா அப்படிங்கிறார். எப்படி பாருங்க, ஒவ்வொரு தவறையும் மறைப்பதற்கு ஒவ்வொரு தவறு புதிய புதிய தவறுகளாக இவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். உடனே நான் அடுத்த ஒரு கேள்வி கேட்டேன். சரி, இப்ப குமாரன் உண்டாக்குவதை பிதா பார்த்தார், சரி ஓகே, அப்புறம் பரிசுத்தமானவர் கிடையாதா அப்படி என்று அவர்கிட்ட கேள்வி கேட்டேன். அவருக்கு பதிலே இல்லை. ஒரு அதுக்கு பதில் இருந்தால் நீங்கள் பதில் வீடியோ போடுங்க, நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன் ஐயா எஸ்பிஎஃப்ஏ மினிஸ்ட்ரி அவர்களே. ம் அப்படின்னா குமாரன் உண்டாக்குவதை பிதா பார்த்தார்னா அப்புறம் பிதாவோட பரிசுத்தாவியானவர் இருந்திருக்கணும் வேண்டும் அல்லவா? அப்படின்னா அங்கேயும் பார்த்தார்கள் தானே வந்திருக்க வேண்டும். இதற்கு உங்களால் பதில் கொடுக்க முடியுமா எஸ்பிஎஃப்ஏ மினிஸ்ட்ரி அவர்களே? ம் அதனால சும்மா வேதத்தை வந்து உங்க இஷ்டத்துக்கு நேராக திருப்பக்கூடாது. வேதம் திட்டமும் தெளிவுமாக அவர் ஒருவரே கூறி கொண்டிருக்கிறது எல்லா வசனத்திலும். அப்படின்னா ஒருவருங்கிறத வச்சுதான் மற்ற எல்லா வசனத்தையும் படிக்க வேண்டும் என்பதனால் வேதம் அதுக்கு நம்ம திட்டமும் தெளிவுமாக கூறிக்கொண்டிருக்கிறது. அந்த ஒருவரை விட்டுவிட்டு மூன்று நாலு மூன்று நாலு எங்கே போய் தேண்டினீர்கள்னா நீ விக்கிரகாராதனை பண்ணுகிறாய், என்ன எல்லாமே உனக்கு தேவர்கள் இருக்க வேண்டாம் என்று கூறுகிறது. அப்படின்னா நீ விக்கிரகாராதனை பண்ணுகிறாய், நீ இயேசு கிறிஸ்துவை உன் ஃபாதர் என்று அக்செப்ட் பண்ணவில்லை என்றால் நீ மறுபிறப்பே பிறக்கல, நீ அவருக்கு பிள்ளையாகவே ஆகல. வேதம் புதிய ஏற்பாடில் முழுவதுமாக மறுபிறப்பை குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கிறது. மறுபடியும் பிறப்பு, அதுதான் ரட்சிப்பு.
அப்புறம் நீ இயேசு கிறிஸ்து ஃபாதர்னு அக்செப்ட் பண்ணலன்னா நீ இன்னும் ரட்சிப்பே அடையவில்லை. ஆகையால் தெளிவாக இதை நான் உங்கள் சகோதரனாகவும் கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தமாக தான் நான் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். தயவாக நீங்கள் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து உங்கள் ஃபாதர்னு அக்செப்ட் பண்ணி அவருக்கு குமாரனும் குமாரத்திகளுமா ஃபர்ஸ்ட் ஆங்க. நீங்க எல்லாருமே ஆனதுக்கு அப்புறம் சத்தியத்தை போதிக்க வாங்க. அப்படி வர் வருவது நிமித்தம் தான் வந்து கிறிஸ்து வெளிப்படுவார். அல்லாவிடில் இந்த பாஸ்டர் எக்ஸுகளும் இந்த நாத்தான் எக்ஸுகளும் இப்படிப்பட்டவர்கள் ஏகப்பட்ட பேர் எழும்பிக் கொண்டு கிறிஸ்துவனுடைய பெயரை வீணிலே வழங்கி இவர்கள் ஆக்கினை சம்பாதித்துக் கொள்வார்கள். ஆகையால் தயவு கூர்ந்து ஒவ்வொருத்தரும் கிறிஸ்தவ விசுவாசிகளை சத் தயவு கூர்ந்து சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நீங்கள் வேதத்தை திரும்ப எல்லாவற்றையும் எடுத்து படியுங்க. வேதத்தின் ஆழங்களை நீங்கள் அப்பதான் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இனிமேல் என்னுடைய சேனலில் வந்து மோஸ்ட்லி ட்ரினிட்டி டாக்டரினை குறித்து தான் வெளியே வரப்போகுது. யார் யார் எனக்கு கேள்வி கே கேட்டு வீடியோ போடுகிறார்களோ அவர்கள் நான் வந்து க கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பேன். இப்போ இந்த எஸ்பிஎஃப்ஏ மினிஸ்ட்ரி அந்த பிரதர் வந்து ஒரு வீடியோ போட்டு ரிப்ளை பண்ணியிருக்கிறார். அவரை நான் பாராட்டுகின்றேன். இன்னும் நிறைய தமிழ்நாட்டு திருத்தவர்கள் நான் கேள்வி கேட்டிருந்தேன். அவர்களை யாருக்குமே அவர்கள் பதிலளிக்க முடியவில்லை. ஒருவேளை இவருக்கு பதிலளிச்சனா நம்ம வந்து மாட்டிக்கிடுவோமா என்ற பயமா என்று தெரியவில்லை. ஆகையால் நான் அந்த இந்த சகோதரரை நான் பாராட்டுகிறேன். அதே போல் சில சிலான் சகோதரரை நான் பாராட்டுகிறேன். விரைவில் அவர்கள் எல்லாரும் மனம் திரும்புவார்கள் என்பதை நான் நம்புகிறேன். ஆமென்.